காவேரி யோசிச்சுட்டே இருக்காங்க. அங்க வந்து விஜய் வந்து பேசுறாரு. என்ன காவேரி ஏதோ ஒன்று யோசிச்சுட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைங்க வளகாப்பு பண்ணணும்னு சொல்றாங்க, அதான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். இதுல என்ன இருக்கு, வா போய் புடவை எடுக்கலாம், நகை எடுக்கலாம், எல்லாமே எடுக்கலாம் வா அப்படின்னு விஜய் கூப்பிடுறாரு. இல்லைங்க எனக்கு எல்லாமே சிம்பிளா பண்ணா போதுங்க, என்கிட்ட நகை இருக்கு, புடவே இருக்கு, எனக்கு எதுவுமே வேண்டாங்க அப்படின்னு காவேரி சொல்றாங்க. இங்க பாரு காவேரி, வளகாப்புனா எல்லாமே புதுசா எடுத்து போடணும் சரியா, நான் எடுத்து தரேன் நீ வா அப்படின்னு விஜய் கூப்பிடுறாரு. இங்க பாருப்பா, தேவையான எல்லாமே நீ வாங்கி கொடு, அவ மனசுக்கு எது பிடிக்குதோ அதை பார்த்து வாங்கி கொடு அப்படின்னு தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே சொல்றாங்க. விஜய் வந்து அப்படியே கூட்டிட்டு போறாரு. போனோடனே எல்லாமே பாக்குறாங்க, ஜுவல்ஸ் எல்லாமே பாக்குறாங்க. பார்த்தா அப்படியே சிம்பிளா எடுக்கிறாங்க. என்ன காவேரி நீ எல்லாமே சிம்பிளா எடுக்கிற, நல்லா எடு அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி பார்த்து எடுக்கிறாங்க. எடுத்துட்டு எல்லாமே வாங்கிட்டு வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே அப்படியே தாத்தா பாட்டிலாம் பாக்குறாங்க. ஆ பரவாயில்ல, ஏன்னா சிம்பிளா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பரவாயில்ல எனக்கு இது போதும் அப்படின்னு காவேரி அப்படியே உள்ள போறாங்க. விஜய் அப்படியே போறாரு. அதுக்குள்ள ஃபோன் வருது. பார்த்தா நிவின் அப்படியே வெளியே வராரு. வெளியே வந்து பேசிட்டு இருக்காரு. என்ன நிவின் எதுக்கு ஃபோன் பண்ணியிருக்கா, ஏதாவது க ஏதாவது தெரிஞ்சுதா, குமரன் ப்ரோவை பத்தி ஏதாவது தெரிஞ்சுதா அப்படின்னு விஜய் கேட்குறாரு. ஆமா அவர் ஏதோ பண்ணியிருக்காங்க, ஆனா நான் ஒருத்தவங்க கிட்ட கேட்டேன் அவரை கடத்தி வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆனா எதுக்கு கடத்தி வச்சிருக்காங்கன்னு எதுவுமே தெரியல. சரி நீங்க பாருங்க, எதுவா இருந்தாலும் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க, நான் அங்க வந்து ரீச் ஆயிடுறேன் அப்படின்னு விஜய் சொல்றாரு. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை நிவின் வைக்கிறாரு. வச்சிட்டோடனே விஜய் யோசிக்கிறாரு, யாரா இருக்கும் குமரனை கடத்துனது, யாரா இருக்கும், கண்டிப்பா இந்த பசுபதியோட வேலையா தான் இருக்கும். அங்க இருக்க ஆள் யாராவது தெரிஞ்சு குமரனை கடத்திட்டாராம், அவன் ஏதாவது பண்ணியிருப்பான்னு நான் நினைக்கிறேன். எப்படி கண்டுபிடிக்கிறது, ஏதாவது ஒரு வகையில இந்த பசுபதி கிட்ட இருந்து உண்மை வருதான்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இல்லைன்னா குமரனுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வர சான்ஸே இல்லை, கண்டிப்பா இவனோட வேலையா தான் இருக்கும் அப்படின்னு அப்படியே யோசிக்கிறாரு. மறுபடியும் நிவினுக்கு ஃபோன் பண்றாரு. நிவின் அட்டன் பண்ணி பேசுறாரு. எனக்கு என்னவோ உங்க மாமாவோட வேலையா இருக்குமோன்னு தோணுது அப்படின்னு விஜய் சொல்றாரு. அவர் எப்படி இந்த அளவுக்கு யோசிப்பாரு அப்படின்னு நிவின் கேட்கிறாரு. அவன் எந்த லெவல்னாலும் யோசிப்பான், கண்டிப்பா நீங்க அதை கண்டுபிடிக்க ஏதாவது முயற்சி பண்ணுங்க. உங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்க அம்மாவை அந்த பசுபதிக்கு ஃபோன் பண்ணி ஏதாவது ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைக்குதான்னு பாருங்க அப்படின்னு விஜய் சொல்றாரு. சரி நான் பாக்குறேன் அப்படின்னு.